மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து நான்கு ஐந்து வருட காலமாக மாயன் மயலன்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை, அதாவது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் ஒவ்வொரு முறை கடக்கும் பொழுது கண்ணீர் வந்து விடுகின்றது. எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்து வந்தீர்கள். அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட அந்த அறிவும் திறமையும் சில நேரங்களில் நாம் செயலற்று போகின்றது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் மனித மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நோக்குகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் சந்தித்த ஒரு காலகட்டம். அதே நேரத்தை இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நிகழ்வுகளை நாம் சந்திக்க போகிறோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ர கதியில இருக்கார். அதே நேரத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் பயிற்சியாகிவிட்டார், குறுகிய கால பயிற்சி. இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த சனியும் பகவானும் சுக்கிர பகவானும் பயிற்சி அடைந்த இடைப்பட்ட காலத்துல தான் செவ்வாய் பயிற்சியை நடைபெறுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட அற்புதமான பலனை தரக்கூடியது. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கான அந்த சமயோகித புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தரக்கூடியவன் தான் செவ்வாய். எத்தனையோ காரகத்தன்மை ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துல செவ்வாயினுடைய காரகத்தன்மை அற்புதம் என்றே சொல்வார். ஒரு மனிதன் வாழ்வதில் நிம்மதியான ஒரு தொழில் அமையுமா, நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையுமா, தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சு என்ற அசால்ட்டான ஒரு வாழ்வை வாழ வேண்டுமானால் தயவு செய்து மாயன் மயன்ல நான் சொல்ற இந்த செவ்வாய் பயிற்சி பலனை கேட்டு வாருங்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி குறுகிய கால பயிற்சி தான், ஆனாலும் கூட அற்புதமான பலனை தரும். ஏன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை உடைய செவ்வாய், பூமிகாரகன் செவ்வாய். அது மட்டும் கிடையாதுங்க, வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலையை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை தரக்கூடியவன் செவ்வாய். அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர வைத்து அழகு பார்ப்பவனும் செவ்வாய் தானே. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பூரம். அடுத்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்தரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு துணை நிற்கப் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது கேது ராசியில் அமர்ந்து பலன் தந்த செவ்வாய், இதுவரைக்கும் கேதுனுடைய ராசியில் அமர்ந்து பலன் தந்து கொண்டிருந்த செவ்வாய் இரண்டாம் வீடான கன்னியில் எடுத்து வைத்திருப்பது ஓரளவு நற்பலனை தருவதற்கும் நற்பலன்கள் விளைவதற்கும் நற்பலனை நோக்கி நகர்வதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பயிற்சி. அது மட்டும் கிடையாது, பாக்கியஸ்தானாதிபதி பகை வீட்டில் அமர்வது அவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்க விட்டாலும் கூட சிம்மத்துக்கு நாலாம் இடத்துக்கு செவ்வாய் அதிபதி. அதே நேரம் ஒரே ஒரு விஷயத்துல கவனம் இருந்தா போதும். சொல்லுவாங்க பெரியவங்க, சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதும், இந்த செவ்வாய் பயிற்சி நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை மூன்று பலத்தை மொத்தமாக தரும். தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று பலத்தையும் பெறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு. என்ன செய்ய போறோம்னு என்ன கைபிசைந்து நின்ற உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடப்பதற்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரருக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் நாலாவது வீட்டினுடைய அதிபதி ஆவார். அது மட்டுமா, சனி மற்றும் செவ்வாயின் இரண்டாவது வீட்டில் இணைந்து செல்வாக்கின் காரணமாக குடும்பத்துல அமைதியாக இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, அதாவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொரு திசையில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை, அவர் இவரை பற்றி இவர் அவரை பற்றி குறை சொல்லி ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு தருணத்துல அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலாவது வீட்டின் அதிபதி தானே செவ்வாய். அதே நேரத்தில் சனி மற்றும் செவ்வாயும் ரெண்டாவது வீட்டில் இணைந்து செல்வாக்கின் காரணமாக நல்ல மாற்றத்தை தரப்போகின்ற அருமையான தருணம். குடும்பத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். எது வந்தாலும் கொஞ்சம் நிதானமா இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுவரை எத்தனையோ விட்டு கொடுத்து விட்டீர்கள். கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் ஒரு உற மனைவி கணவன் உறவாக இருந்தாலும் அனுசரித்து போவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். இறுதி நிலையில் இருக்கின்றவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த செவ்வாய் பயிற்சியில் சிம்மராசிக்காரர்கள் அடைய போகிறீர்கள். நீங்கள் பேசுகின்ற பொழுது பேச்சில் கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. நீங்க நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் தானுண்டு தன் வேலை உண்டு இருப்பது இந்த செவ்வாய் பயிற்சியினுடைய ஒரு காலத்தின் கட்டாயம். அதே சமயம் ஏதாவது திருடு போவதற்கான உங்க வீட்டுல சில சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. பொருட்களை மீது கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா உடல்நிலையில கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான தருணம் இந்த காலகட்டம். வாங்கி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன்பட்டா நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன் என்பது போல வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கைக்கு அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குறுகிய காலம். இந்த நாற்பத்தெட்டு முப்பது நாட்கள்ல அந்த நிலை உங்களுக்கு வந்து சேரும். அரசு துறை அரசு துறையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல வேலை கிடைக்காதா? இந்த நல்லா படிச்சிருக்கோங்க, நல்ல திறமை இருக்குங்க, எத்தனையோ முயற்சி பண்ணிட்டாங்க, முயற்சி இல்லை. இந்த கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம்தான். நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அரசு துறையில, காவல்துறையில, நீதித்துறையில, பொதுத்துறையில ஒரு நிம்மதியான ஒரு வேலையை நோக்கி நகர்வதற்கும் அந்த வேலையை அடைவதற்காக இப்போ ஒரு மனு போடலாம். அந்த வேலைக்கான முயற்சி செய்வதற்கு தக்க தருணம் இந்த காலகட்டம். குறிப்பா சொல்ல போனோம்னா பூமிகாரகன் மட்டுமல்ல, ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு கனவுங்க. குருவிக்கு கூட கூடு உண்டு தங்குவதற்கு. அந்த மாதிரி ஒரு அடி மண்ணு கூட சொந்தம் இல்லை, ஒரு அடி வீடு கூட எனக்கு சொந்தம் இல்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு சொந்த வீடு அமைவதற்கான சூழ்நிலையும், அமைந்த வீடு சரியாக கட்டி முடிக்க முடியாமல் கலங்கிய உங்க வாழ்க்கைக்கு அந்த வீடினை கட்டி முடிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். அரசு துறையில மட்டுமல்ல, பொதுத்துறையில ஒரு திறமை வெளிப்படுவதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம். நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூர பயணங்கள் தொழில் ரீதியா சென்றாலும் கூட இறுதியில வெறும் கையோடு தான் திரும்பினீங்க. இனி கவலைப்பட வேண்டாம், இறுதி வெற்றி என்னமோ உங்களுக்கு தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கேது ராசியில அமர்ந்து பலன் தந்த செவ்வாய் இரண்டாம் வீடான கன்னியில அடியை எடுத்து வைப்பது ஓரளவு நன்மை. இந்த செவ்வாய் அடியெடுத்து வைக்கிற இந்த காலகட்டம் செவ்வாய் மட்டும் அடியெடுத்து வைக்கவில்லை, வருவாயும் உங்களை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரம் ஒரே ஒரு விஷயம்தான், இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் உடல் ரீதியா மன ரீதியா கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது அந்தரங்க விஷயங்களை பிறரோடு பகிர்ந்துக்க வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த செவ்வாய் பயிற்சியில வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். ஒரு முறை என்னுடைய அனுபவங்க, என்ன திறமை அறிவு இருந்தாலும் கூட சில நேரம் கலங்கி போகின்றோம். என்ன உறவு, ஆயிரம் உறவுகள் இருந்து என்ன, ஆனாலும் அந்த துன்பமும் துயரமும் வரும்போது நகர்ந்து விடுகின்றார்களே. அப்போதாங்க நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். சென்னைக்கு அருகில பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி என்று ஒரு முருகனுடைய ஆலயம். கலங்கி நின்றவருக்கும் முருகனினுடைய அருளை பெறுவதற்கும் செவ்வாயினுடைய முழுமையான கெடுபலன் குறைந்து நற்பலன் பெறுவதற்கு ஒரு அருமையான இடம். வாய்ப்பு கிடைத்தால் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு நாள் இடைப்பட்ட காலத்துல செவ்வாய்க்கிழமை தான் போய் முருகனை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு நாளில் போய் அந்த முருகனை மனமுருக வழிபாடு செய்வீர்களானால் போதுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். இன்னொரு விஷயம், செவ்வாய்க்கு முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை வாங்கி தந்தவர் மகா கணபதி. மகா கணபதி தான் அந்த பதவியை செவ்வாய்க்கு அளித்தவர். ஒரு ஐந்து தேங்காயை ஒன்றாக கோர்த்து மாலையாக்கி அருகிலுடைய மகா கணபதியுடைய கழுத்துல மாட்டி மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி நற்பலனை தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு அற்புதமான பயிற்சியாக தான் சிம்மராசிக்கு அமைகின்றது.